Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
இந்தியாவில் உள்ள மத சுதந்திரம் தொடர்பா அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் ரிப்போர்ட் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதுல சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள், கொலைகள் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் மத சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்களை நாசப்படுத்தும் தாக்குதல்களும் அதிகரித்துள்ளதாகவும் அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சர்வதேச அளவுல நிலவும் மத சுதந்திரம் தொடர்பான ரிப்போர்ட்டை ஒவ்வொரு ஆண்டும் america வெளியிடும். அதன்படி இந்த ஆண்டிற்கான ரிப்போர்ட் நேற்று புதன்கிழமை வெளியானது. அதில் குறிப்பாக முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் மற்றும் மத சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்களை நாசப்படுத்தும் தாக்குதல்களும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மத சுதந்திரம் என்பது இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறியுள்ளதா அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியில் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச மனித உரிமை நிபுணர்களும் சொல்லிட்டு இருக்காங்களாம். இது தொடர்பா அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் மத மாற்றத்திற்கு எதிரான சட்டங்கள், வெறுப்பு பேச்சுக்கள், சிறுபான்மை சமூகங்களை சேர்ந்தவர்களின் வீடுகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவும் அமெரிக்காவும் நெருக்கமான நட்பு நாடுகளாக இருக்கும் நிலையில இந்தியாவை விமர்சிக்கக்கூடிய வகையிலான கருத்துக்களை கொண்ட இந்த ரிப்போர்ட் மிகவும் முக்கியமானதா பார்க்கப்படுது. மேலும் யூதர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு எதிராக சர்வதேச அளவில் அதிகரித்து வரும் மதவெறி தாக்குதல்கள் தொடர்பாகவும் அதுல கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காசா போரை தொடர்ந்து அமெரிக்காவிலும் யூத எதிர்ப்பு மற்றும் இஸ்லாமிய எதிர்ப்பு அதிகரித்து இருக்கிறதா ஆண்டனி பிளிங்கன் தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து இந்தியா குறித்து பேசியிருக்கக்கூடிய அவர், இந்தியாவில மதமாற்றத்தை தடுக்கும் வகையிலான சட்டங்கள், வெறுப்பை பரப்பும் பேச்சுகள், சிறுபான்மையினரின் வீடுகள் மற்றும் வழிபாட்டு தலங்களை இடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருது அப்படிங்கறத தான் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க தூதர் ரசாத் ஹுசைனும் இந்தியா குறித்து சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா இந்திய போலீசார் இது போன்ற நிகழ்வுகளை தடுக்க தவறிவிட்டதாகவும் விமர்சிச்சிருக்காரு. இந்தியாவில மதமாற்ற முயற்சி என்று கூறி சிறுபான்மையினர் வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளது. இதற்கு உள்ளூர் போலீசாரும் உதவியாக இருக்கிறார்கள். மேலும் பாதிக்கப்படும் சிறுபான்மையினர் மதமாற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சர்வதேச அளவில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்லுறவு பல ஆண்டுகளாக நீடித்து வருது. இந்திய பிரதமர்களை சந்திக்கும் போதெல்லாம் அமெரிக்க அதிபர்கள் ட்ரம்பாக இருந்தாலும் சரி, தற்போதைய அதிபர் பைடனாக இருந்தாலும் சரி நட்பை வெளிக்காட்டியிருக்காங்க. சர்வதேச அளவில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில அதற்கு செக் வைக்கக்கூடிய வகையில் இந்தியாவுக்கு america முழு ஆதரவையும் கொடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மீதான விமர்சனங்கள் இருந்த போதிலும் தடுப்பு பட்டியல் உள்ளிட்ட எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதே நேரம் இந்தியாவில் மத ரீதியான பாகுபாடுகள் அதிகரித்து வர்றதுனால India மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் அமெரிக்காவில் அதிகரித்து வருதாம். இருப்பினும் இந்தியா மீது அமெரிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த ரிப்போர்ட்ல பாகிஸ்தான் உட்பட பல நாடுகள் குறித்த கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன. சில ஐரோப்பிய நாடுகள்ல யூதர்களுக்கு எதிரான கருத்துக்கள் மற்றும் பாகுபாடு மற்றும் முஸ்லிம் விரோத விமர்சனங்கள் அதிகரித்துள்ளதா அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒன்பது ஐரோப்பிய நாடுகளில் பொது இடங்களில் மத ரீதியான ஆடைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. BCom, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.